ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளின் மூளை வளர்ச்சி சிறு வயதில் வளர்ச்சி நிலையில் இருக்கிறது. இது அவர்களின் வாழ்க்கைக்கான அடித்தளத்தை வடிவமைக்க உதவும் சிறந்த காலமாக இருக்கும். ஆனால் அறிவாற்றல் திறன் மற்றும் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சில உணவுகள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். மூளை ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும் சத்துக்கள். சுகாதார நிபுணர்களின் கூற்றுப்படி குழந்தைகளுக்கு அவர்களின் உணவில் டிஹெச்ஏ, இரும்பு, choline, A R A, vitamin B, iodine மற்றும் புரதங்கள் போன்ற ஏழு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. அவை மூளை செல்கள் வளர்ச்சிக்கு உதவுவதோடு செயல்பாட்டை மேம்படுத்துவதிலும் அறிவாற்றல் வளர்ச்சியை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றுகிறது. இந்த முக்கிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சில பொதுவான உணவுகள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன. கீரைகள். கீரைகளில் இரும்புச்சத்து, vitamin B, folate, vitamin K மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிக அளவில் நிறைந்திருக்கின்றன. அவை மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகின்றன. கீரைகளை வாரம் இருமுறையாவது உணவில் சேர்ப்பது சிறந்த மனநிலை மற்றும் மூளை செல் வளர்ச்சிக்கு உதவுகிறது. அடுத்ததா பால் மற்றும் சீஸ். பால் மற்றும் சீஸில் டிஹெச்ஏ மற்றும் இரும்புச்சத்துக்களோடு மூளை வளர்ச்சியை அதிகரிக்கும் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் அதிகமாகவே நிறைந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பால் மற்றும் சீஸ் சாப்பிடுவது ஆரோக்கியமான கொழுப்பை அதிகரிக்கவும் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததான் முழு தானியங்கள். ஓட்ஸ், பழுப்பு நிற அரிசி மற்றும் குயினோவா போன்ற முழு தானியங்கள் மூளைக்கு நிலையான ஆற்றலை கொடுக்கின்றன. இவற்றில் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டுகள், நார்ச்சத்து மற்றும் பி பி விட்டமின்கள் உள்ளன. அவை மூளையின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுவதோடு அறிவாற்றல் சார்ந்த செயல்பாடுகளுக்கும் உதவுகின்றன. முழு தானியங்களும் குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருப்பதால் அவை படிப்படியாக இரத்த ஓட்டத்தில் குளுக்கோஸை சேர்க்கின்றன. இது மூளையின் செயல்திறனுக்கு தேவையான நிலையான எரிபொருள் சத்துக்களை வழங்குகிறது. அடுத்ததா வால்நட்ஸ் மற்றும் அவகேடா. வால்நட்ஸ் மற்றும் அவகேடோ பழங்களில் ஆரோக்கியமான கொழுப்புகள், விட்டமின்கள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் இ மற்றும் துத்தநாகம் போன்ற மூளையின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத தாதுக்களான டிஹெச்ஏ ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. அடுத்ததா முட்டைகள். புரதங்கள், கோலின் மற்றும் விட்டமின் பி டுவெல் ஆகியவற்றின் வளமான ஆதாரமாக முட்டை இருப்பதால் மூளையின் ஆரோக்கியத்தில் அதிகரி ஆரோக்கியத்தை அதிகரிப்பதில் சிறந்த ஆகாரமாக விளங்குகின்றன. முட்டையில் உள்ள கோலின் மூளையில் நினைவாற்றல் மற்றும் கற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்துவதோடு மூளை செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் முட்டையில் அதிக அளவில் உள்ளன. அடுத்ததா கொழுப்பு நிறைந்த மீன். கொழுப்பு நிறைந்த மீன்களான சால்மன், ட்ரவுட் மற்றும் மத்தி போன்றவற்றில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக மூளை வளர்ச்சிக்கு அவசியமான டிஹெச்ஏ இதில் அதிக அளவில் உள்ளது. டிஹெச்ஏ என்பது மூளையின் முக்கிய கட்டமைப்பு கூறாகும். இவற்றை அடிக்கடி உணவில் சேர்ப்பது அறிவாற்றல் மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதில் நல்ல பலன்களை அளிக்கிறது.